சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறைகளை அணி இலக்கணத்தோடு சிந்தித்து வருகின்றோம். அதாவது அணி இலக்கணத்தை திருமுறைகளோடு சிந்தித்து வருகின்றோம். இதுல இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு நிரல் நிறை அணி. இதுல நிரல் நிறை அப்படின்னாக்க என்ன பொருள்னு பார்த்தோம்னா, நிரல் நிறைனா வரிசையாக ஆக்கப்பட்டது அல்லது வரிசையாக எழுதப்படுவது அப்படின்னு பொருள். இப்போ ஒரு அடியில பாத்தீங்கன்னா இரண்டு சொற்றொடர்கள் வரும். அந்த இரண்டுத்திற்கும் காரியம் என்ன அப்படின்னா அது அடுத்ததாகவே ஒரே அந்த நிலைப்பாட்டுல அப்படியே வருவது போல அமைப்பதுதான் இந்த நிரல் நிறை அணி என்று சொல்லப்படுவது. இதை வந்து நாம சான்று பாடல்களோட பார்ப்போமே. ஏழாம் திருமுறையில வருகின்ற சான்று பாடல்களோட பார்த்தோம்னு வைங்களேன். 59வது பதிகம் திரு ஆரூர் பதிகம், நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்த பதிகம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, பொன் கொடுக்கின்றார், மெய்ப்பொருள் கொடுக்கின்றார், போகமும் திருவும் புணர்ப்பானை அப்படின்னு சொல்றாரு. இதுல பாருங்க, இந்த பொன் என்று சொல்லப்படுவதுதான் நமக்கு வந்து போகம் என்பதோட நாம எடுக்கிறோம். அப்ப பொன்னினால் கிடைக்கப்படுவது போகம், மெய்ப்பொருளினால் கிடைக்கப்படுவது திரு. அப்ப நிரலாக அமைக்கப்பட்டது ஒன்று, அதாவது இரண்டு சொற்றொடர்கள் ஒரே இதுல வரியில இருக்கு, அடியில இருக்கு. அடுத்ததே பாத்தீங்கன்னா இதனுடைய காரிய பொருளை அதே வரிசையிலேயே நமக்கு எடுத்து சொல்லுவதுதான் இந்த நிரல் நிறை அணி என்று சொல்லப்படுவது. இன்னும் ஒரு சான்று பார்ப்போமே. 38வது பதிகம் திரு அதிகை வீரட்டானம் 7வது திருமுறையில. இதுல பாத்தீங்கன்னா நாற்றானத்து ஒருவனை நானாய பரனை நள்ளாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை. இப்ப இதுல வர்ற அந்த நாள் தானத்து ஒருவனை அப்படிங்கிற அந்த இரண்டு சொற்றொடர்களை நாம தனியா எடுக்க போறோம். அதற்கு அடுத்த அடி பாருங்க, காற்றானை தீயானை என்று சொல்கின்றார். அதாவது இதை நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த நாள் தானம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதற்கு நிறைய சித்தாந்த பொருள்லாம் இருக்கு, நாம அதுக்குள்ளால போகல. இப்ப நிரல் நிறை அணி பாக்குறதுனால நாம வந்து அந்த சொல்லோட நிக்க போறோம். நாலாவது தானம், ஐந்து பூதங்கள்ல பாத்தீங்கன்னா மண், நீர், காற்று, மண், நீர், தீ, காற்று. அப்போ காற்று என்பது நாலாவது இடத்துல இருக்கு, அதை அங்கேயே வைப்போமே. நாள் தானத்து அப்படிங்கிறது அந்த காற்று, ஒருவனை அப்படின்னு சொல்றது அண்ணாமலையானாக தீயாக நின்ற அந்த வடிவினை நாம எடுத்து பார்க்க முடிகின்றது. ஆக இத நயமாக நாம பார்க்கும்போது நிரல் நிறை அணியாக வருவது நமக்கு அழகாக இதில் பொருந்தி வருவதை பார்க்க முடிகின்றது.
இப்படி ஒரே அடியிலேயோ அல்லது இரண்டு அடிகளிலேயோ இரண்டு சொற்கள் அல்லது மூன்றா கூட வரலாம். ஒரு குறிப்பை கொடுத்துட்டு அதற்கு அடுத்ததே வந்து அதனுடைய காரிய பொருளை நமக்கு சொன்னா அதே வரிசையில் அடுக்கி இருந்தால் அதற்கு பெயர் நிரல் நிறை அணி என்று சொல்லப்படுவது. சரி, அடுத்த அணியோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.